அனைவருக்கும் வணக்கம். நாள் நான்கிற்கான தமிழ் வினாக்கள் பத்து வினாக்கள் பார்க்கலாம். உங்களுடைய மதிப்பெண்கள் எவ்வளோ என்பதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் சொன்னால் தான் அடுத்தடுத்த நாள் எனக்கு வீடியோக்கள் வந்து போடுறதுக்கு எனக்கு ஊக்கமாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு எந்த பகுதியிலிருந்து உங்களுக்கு வினாக்கள் வேணுன்றதையும் நீங்கள் சொல்லுங்கள். நான் வீடியோ வினாக்கள் எடுத்து பதிவேற்றம் செய்கிறேன். வாங்க போகலாம். எதிர்ச்சொல் தருக. எதிர்ச்சொல் தருக. இசை என்பதன் எதிர்ச்சொல் வசை, ஞானம், புகழ், பெருமை. வசை, ஞானம், புகழ், பெருமை. ஆன்சர் வசை. அடுத்தது தமிழ் மனம். தமிழ் மனம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் மனம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? உ வே சாமிநாதர், தேப்போ மீனாட்சி சுந்தரனார், திருவி கல்யாண சுந்தரனார், தேவநேய பாவாணர். உ வே சாமிநாதர், தேப்போ மீனாட்சி சுந்தரனார், திருவி கல்யாண சுந்தரனார், தேவநேய பாவாணர். ஆன்சர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். அடுத்தது கசடு என்பதன் பொருள் காண்க. கசடு என்பதன் பொருள் என்ன? கழிவு, குற்றம், நீங்கிய உலகம். கழிவு, குற்றம், நீங்கிய உலகம். ஆன்சர் குற்றம். கசடுனா குற்றம். அடுத்தது உவேசா பதிப்பித்த முதல் காப்பியம். உவேசா பதிப்பித்த முதல் காப்பியம் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி. ஆன்சர் சீவக சிந்தாமணி. அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. அரசால் க கலைஞர்கள் கௌரிக்க கௌரவிக்கப்படுகிறார்கள். அரசால் கலைஞர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். கௌரவிக்கப்படுகிறார்கள் கலைஞர்கள் அரசால். சி ஆப்ஷன் அரசால் கௌரவிக்கப்படுகிறார்கள் கலைஞர் கலைஞர்கள். டி ஆப்ஷன் கலைஞர்கள் அரசால் கௌரவிக்கப்படுகிறார்கள். இப்போ இதில் எது கரெக்டுங்க? ஆன்சர் டி, கலைஞர்கள் அரசால் கௌரவிக்கப்படுகிறார்கள். அடுத்தது தேப்போ மீனாட்சி சுந்தரம் நூல்களில் பொருந்தாதது காண்க. அன்புமுடி, கானல்வரி, வாழும் கலை, நினைவு மஞ்சரி. அன்புமுடி, கானல்வரி, வாழும் கலை, நினைவு மஞ்சரி. ஆன்சர் நினைவு மஞ்சரி. இந்த நினைவு மஞ்சரி யாருடைய நூல் என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது பிள்ளைகளுக்கு மணல்தான் ஸ்லேட்டின் நிலையில் இருந்தது, பண ஏடுதான் புத்தகம், எழுத்தாணியே பேனா என்றவர் யார்? உவேசா, பாரதிதாசன், கூப்பா ராஜகோபாலன், தேப்போ மீனாட்சி சுந்தரனார். உவேசா, பாரதிதாசன், கூப்பா ராஜகோபாலன், தேப்போ மீனாட்சி சுந்தரனார்.
ஆன்சர் உவேசா. அடுத்தது, தாரணி என்பதன் பொருள் காண்க. தாரணி என்பதன் பொருள் காண்க. உண்மை, உலகம், தத்துவம், அமைதி. உண்மை, உலகம், தத்துவம், அமைதி. ஆன்சர் உலகம். அடுத்தது, உவேசா அவர்களின் உவேசா அவர்களின் இசையாசிரியர் யார்? தியாகராஜ செட்டியார், சோமசுந்தர பாரதியார், ராமசாமி முதலியார், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். சாரி, மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. தியாகராஜ செட்டியார், சோமசுந்தர பாரதியார், ராமசாமி முதலியார், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. ஆன்சர் சோமசுந்தர பாரதியார். அடுத்தது கடைசி, தேப்போ மீனாட்சி சுந்தரனார் சிறந்த ஆய்வு நூல். தேப்போ மீனாட்சி சுந்தரனாரின் சிறந்த ஆய்வு நூல் எது? கால்டுவெல் ஒப்பிலக்கணம், பத்துப்பாட்டு ஆய்வு, கானல் வரி, தமிழும் பிற பண்பாடும். கால்டுவெல் ஒப்பிலக்கணம், பத்துப்பாட்டு ஆய்வு நூல், கானல் வரி, தமிழும் பிற பண்பாடும். ஆன்சர் கானல் வரி. இந்த வினாக்கள் பார்த்தீங்கன்னா இந்த நான்காவது நாளுக்கான வினா மட்டும் நமது காமராஜர் கல்வியகம் நடத்திய இலவச தேர்வு தொடரிலிருந்து முக்கியமான பத்து வினாக்களை நான் உங்களுக்கு தொகுத்து வழங்கியிருக்கிறேன். நமது காமராஜர் கல்வியகத்தின் சார்பாக அடுத்த வரக்கூடிய குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான குரூப் ஃபோர் தேர்வுக்கான இலவச வாராந்திர தேர்வு தொடர் இதே போல தான் உங்களுக்கு வழங்கப்படும். நீங்கள் காமராஜர் கல்வியகம் என்ற டெலகிராம் குழுவில் இணைந்து அந்த தேர்வை எழுதி பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.